எங்களுக்கு மட்டும் ஒரு 1.25 மணி நேரம் தண்ணி விட்டா எப்படிம்மா காணும்?
தண்ணீர் வரத்து குறைவாக இருப்பதனால், இங்கே உடைந்து இருப்பதனால் இதே பாட்டு பாடுறாங்க சார்.
நாங்களும் வீடு கட்டத்தானே செய்யறோம். எல்லா ஏரியாவுக்கும் 4 மணி நேரம் விடுறாங்க.
எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த ஏரியாவுக்கு மட்டும்தான் இந்த பாட்டு.
எங்களுக்கு மட்டும் 1.25.
சொல்லுங்க, அந்த குடத்தை.
அது தெரியாது பாக்க. தூக்கி வைங்க.
வாட்டர் டேங்கி பக்கத்துல இருக்குன்னா வேற எங்களுக்கு தண்ணியே கிடைக்க மாட்டாங்க. டேங்கு can வாங்கி குடிக்க வேண்டியிருக்கு.
1.25 மணி நேரம் தம்பி மொத்தத்துல தண்ணி விடுறாங்க. எங்களுக்கு தண்ணி பத்தவே மாட்டேங்குது.
ஒரே கலங்கலா வருது தண்ணி.
தண்ணியே எல்லா பக்கமும்
இல்ல, அது மட்டும் இல்ல, ஒரு நாள் டு ஒரு நாள் ஏரியா புறம் விடுறாங்க. தூத்துக்குடி ஊர் புறம் இங்க மட்டும் 3 நாள் 4 நாள்.
தண்ணி
அப்ப டேங்க் பக்கத்துல வச்சு நாங்க என்ன பிரயோஜனம்?
சிலவங்களுக்கு காலையில விட்டு சாயங்காலம் விடுறேன்றாங்க. எங்களுக்கு காலையில வந்து சாயங்காலம் வந்துன்றாங்க. எங்களுக்கு 4 நாளைக்கு ஒருக்க தண்ணி விடுறாங்க பார்த்துக்கோங்க. நாங்க வீடு தெரு கட்டுறோம்.
அதுவும் உருப்படியா விட மாட்டேங்கிறாங்க.
இந்த
தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் வந்து மாநகராட்சி சார்பாக தினசரி குடிநீர் என்பது வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காமராஜ் கல்லூரி, முனிசாமிபுரம், ராஜீவ் நகர், அன்னை தெரசா நகர், பால்பாண்டி நகர் போன்ற பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு என்பது இன்னையோட 5 நாட்கள் மேலே ஆகி இன்னைக்கு வரைக்கும் குடிநீர் வராத நிலைமை என்பதற்கு பொதுமக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகக்கூடிய நிலைமை என்பதற்கு உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் தலையிட்டு தினசரி குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கை என்பது எடுக்கணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்கணும். அதே போல தமிழக முதலமைச்சர் வந்து சமீபத்தில் வாட்டர் can திட்டம் என்பது அறிவிச்சிருக்காங்க. மாணவ மாணவிகள் குறிப்பிட்ட டைமுக்கு குடிநீர் குடிக்கணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது வரவேற்க வேண்டிய திட்டம். ஆனா குடிநீர் கொடுப்பதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி எடுக்கணும்ல. அதனால வந்து பள்ளி குழந்தைகள் குடிநீர் கொண்டு போகாத நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உள்ள நிலைமை. உடனடியாக மாநகராட்சி தலையிட்டு தினசரி குடிநீர் வழங்குவதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
3 மணி நேரம் ஏரியாவா வாமா.
எல்லா ஏரியாவும் தூத்துக்குடி பூரா 15 பேர் 16 பேர் கூட வாக்கியம்
எல்லா ஏரியா இந்த ஒரு தெரு மட்டும் தான், முனிசாமி 2ஆம் நம்பர் தெரு தான் 1 மணி நேரம் தண்ணி விடுறாங்க. எங்களுக்கு 2.5 மணி நேரம் குறைஞ்ச 2.5 மணி நேரம் தண்ணி வேணும். குடிக்க தண்ணி இல்லை. 3 வீடு இருக்கு, ஒரு பைப்பு. குடிக்கவே தண்ணி இல்லை பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு தண்ணி எடுக்கிறதுங்களா 2 வீடு எடுக்காங்க, 3வது வீடு தண்ணி எடுக்குங்களா தண்ணி போயிடுது. தண்ணியை ஒரு 2.5 மணி நேரமாக எங்களுக்கு தண்ணி விட வேண்டாமா? எல்லாருக்கும் விடுறாங்கல்ல. 3.5 மணி நேரம் 4.5 மணி நேரம் சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 ஓ காலை நம்ம
இந்த பக்கில்புரம் மங்களாத்திற்கு 3.5 மணி நேரம் வருது. நான் சொல்றேன், இந்த பக்கில்புரம் மங்களாத்திற்கு
1.5 மணி நேரம் தான் விடுறாங்க.
எல்லா பக்கம்.
1.5 மணி நேரம் எங்க வருது?
1.25 மணி நேரம் தான் விடுறாங்க. அதுவும் தண்ணி வந்து ஒரே கலங்கலா இருக்குது. தண்ணி கலங்கலா இருக்கு. எப்ப பார்த்தாலும் எங்க லைன் தான் உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்கு. எப்ப கேட்டாலும் பைப் லைன் உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, ரெண்டாவது 3 4 4 ஏருக்கு அப்புறம் சார் ரெக்கார்டு வந்து எங்களுக்கு மேடம்.
4 மணி நேரம் விடுறாங்க.